வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அருமையான இந்த ஒரு சூப்பரான ஈச்சர் கோச் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. Eicher ten fifteen star line ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு கம்பெனி பாடி மூணு ஓனரில் இருக்குங்க. நீங்கள் பார்க்குறது தான் கண்டிஷன், இதே கண்டிஷன்லேயே இருக்கும். நீங்கள் ஃபோட்டோவோட எண்டில் பார்த்தீங்கன்னா அந்த பிக்சர் எடுத்த டேட்டும் இருக்கும். வண்டி பாடி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஸ்கூல் ட்ரிப் ஓட்டின வண்டி, ஐம்பதனாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சர்வீஸு ரெக்கார்டோடு இருக்குது. நீங்கள் கம்பெனியில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா வண்டி என்ன எவ்வளோ கிலோமீட்டர் என்ன வேலை பார்த்தாங்க ஏ டு ஜெட் சொல்லிடுவாங்க. கம்பெனி சர்வீஸோட ரெக்கார்டோடு இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசியில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா தென்காசி தான் வரணும். வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்தாம் மாதம் வரைக்கும் லைவில் இருக்குங்க. வண்டியோட இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மாதம் வந்து உங்களுக்கு லைவில் வந்துடும். Tax, life tax. School trip ஓட்டிக்கிட்டு இருந்தனால ஸ்கூல் பெர்மிட் நினச்சிருக்காதீங்க. மேக்ஸ் கப் பெர்மிட் வண்டி டுவெல் ப்ளஸ் ஒன்று. வண்டி இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும். வேறு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே கிடையாது. ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஸ்கூல் ட்ரிப் ஓடின வண்டினால எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே கிடையாதுண்ணா அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. வண்டி இன்ஜினுமே நல்லா இருக்குண்ணா, ரொம்ப சிம்பிளாக இருக்குண்ணா, இன்டீரியர் உள்ளுக்குள்ளே ஒன்றும் வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பார்க்குறது தான் சீட்டு கண்டிஷன், கம்பெனி சீட்டு தான், இதே கண்டிஷன்லேயே இருக்கும். உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தர்றேன், கால் பண்ணி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயரில் ரெண்டு ஒரிஜினல் எழுபது பர்சன்டேஜுக்கும் ரெண்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குண்ணா, ரெண்டு ரீபெல்ட்டுண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி வண்டி ஓனர் என்ன சொன்னாங்கன்னா டீலர் ரேட்டுக்கு தானே நம்ம தர்றோம்ண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அந்த அமௌண்ட்டு ஃபிக்ஸடு கிடையாதுன்றதையும் சொல்லியிருக்காருங்க.